தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம், இயேசு உங்கள் தடை சுவர்களை அழிப்பார். தடை சுவர்கள் என்றால் என்ன? நீங்கள் மேற்கொள்ள முடியாத ஒவ்வொரு காரியமும் உங்களுக்கும் எனக்கும் தடை சுவர்கள், தடை சுவர்கள். அந்த தடை சுவர்களை உங்களுடைய சக்தியினால, உங்களுடைய ஞானத்தினால உடைக்க முடியாது. இல்லை பிரதர், நான் ஜேசிபி வச்சு உடைச்சிடுவேன் பிரதர் அப்படின்னு வியாக்கியானம் சொல்லக்கூடாது. நம்மளால் கூடாத காரியங்கள் அனைத்தும் நமக்கு தடை சுவர்கள். எப்படிதான் ஒரு தடை சுவர்களை உடைப்பாய் என்று ஒரு அழகிய வாலிபனுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, I have delivered Jericho into your hands. எரிகோவையும் அதன் அரசரையும் அந்த முழு பட்டணத்தையும் உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். அது ஜோஷுவா இது எப்படி ஆகும் என்று கேட்கவே இல்லை. என் அருள்நாதர் இயேசு சொன்னார், அவர் சக்தி உள்ளவர், நிச்சயமாய் நடக்கும் என்ற நம்பிக்கையிலே அவன் 7 நாட்கள் தயாரித்தான். 7 நாட்கள் தயாரித்த பின்பு யோசுவாவின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, when they blew the trumpet and raised their voice, அவர்கள் அந்த ட்ரம்பட்டை வாசிச்சுட்டு சுதியினால அவங்க வார்த்தைகளை, அவங்க குரல்களை உயர்த்தி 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 சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது என்ன ஆயிற்று என்றால், the wall collapsed. அந்த பெரிய தடை சுவர், எரிகோவின் சுவர், பெரிய மதில், ஸ்ட்ராங்கஸ்ட் வால் உடைத்து விழுந்து விட்டது. இவர்கள் தடையின்றி அந்த எரிகோ நகரத்திற்கு உள்ளே பிரவேசித்து அதை ஆட்கொண்டார்கள்.
நீங்களும் நானும் கூட அருள்நாதர் இயேசுவின் வசனங்களை கையில் எடுத்துக்கொண்டு இந்த வசனத்தின் மூலமாக எனக்கு இருக்கிற தடைகளை நான் தகர்த்து எறிவேன் என்று சொல்ல ஒரு வழி இருக்கிறது என்றால் அது ஜெபம், ஸ்துதி, ஆண்டவரை போற்றுதல், ஆண்டவரை வாழ்த்துதல், ஆண்டவரை ஆராதனை செய்தல். இந்த யோசுவாவுக்கு இலவசமாய் கிடைக்கவில்லை இந்த ஞானங்கள். ஒரு வாரம் அவன் தயாரித்தான். அவனும் அவனோடு இருந்த ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் தயாரித்தார்கள். தயாரித்து அவர்கள் சுதிக்க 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 அந்த எரிகோ பட்டணம் அப்படியே தகர்த்து விழுந்தது என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் கூட உங்கள் துக்கங்கள், உங்கள் கஷ்டங்கள், உங்கள் கவலைகள், உங்கள் வேதனைகள், உங்கள் கண்ணீர்கள் இவையெல்லாம் உடைக்கப்பட வேண்டும் என்றால் நீங்களும் கூட யோசுவாவாய் மாற வேண்டும். ஒரு ஜப வீரனாய், ஒரு ஜப வீராங்கனையாய் நீங்கள் மாற வேண்டும். அவ்வாறு மாறி கர்த்தரை சுதித்து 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 பாடி கர்த்தருடைய வசனங்களை உங்கள் கைகளுக்குள் கொண்டு ஜெபிப்பீர்களே ஆனால் உங்கள் துக்கங்கள் எல்லாம் மாறிவிடும். அதற்கு இயேசுவை நீங்கள் உங்கள் பக்கத்திலே நிழலாய் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி நிழல் ஆய் இயேசு உங்களுக்கும் எனக்கும் வருவார்? ஒரு பொருளின் மீது ஒளி பிம்பம் படுமேயானால், ஒளியானது படுமேயானால் மறுபக்கத்தில் நிழல் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் மீதும் என் மீதும் பாவம் இல்லாமல் பரிசுத்த தேவ வசனங்கள், பரிசுத்த தேவ ஸ்துதிகள், பரிசுத்த தேவ ஆராதனைகள் நாம் செலுத்தி கொண்டே இருக்கும் பொழுது அந்த பரிசுத்த ஒளி உங்கள் மீது படும் பொழுது அங்கு இயேசு உங்களுக்கு நிழலாக இருப்பார். சங்கீதம் 121:5 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தர் உன் வல பக்கத்திலே நிழலாய் இருக்கிறார். நீங்க ஆண்டவரை சுதித்து, ஆண்டவரை போற்றி, ஆண்டவரை வாழ்த்தும் பொழுது, நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும் பொழுது உங்கள் மறுபக்கத்தில் இயேசுவானவர் நிழலாயிருப்பார்.
எப்படி பிரதர் இது? இது இயற்கை. ஒரு கொம்பை வச்சுக்கிட்டு அந்த கொம்பு மேலே ஒளிப்பட்டா கொம்பின் மறுபக்கத்தில் நிழல் வரும். நீங்கள் நடக்கும் பொழுது சூரிய ஒளி உங்கள் மேல் பட்டா நிழல் வரும். அந்த நிழல், சூரிய ஒளி, சூரிய வெளிச்சம் உங்கள் மேல் படும் வரை உங்கள் பின்னால் உங்கள் முன்னால் நிழல் வந்து கொண்டே இருக்கும். நீங்களும் நானும் கூட இயேசுவை, இயேசுவின் ஒளியை, நீதியின் சூரியனை, இயேசுவின் வார்த்தைகளை, இயேசுவின் சுதிகளை, இயேசுவின் ஆராதனைகளை, இயேசுவின் போற்றுதலை வைத்து கொண்டே இருப்பீர்களே. ஆனால் நீங்க உங்க பக்கத்தில் இயேசு இருந்துக்கிட்டே இருப்பார். இன்றும் ஒரு நல்ல உதாரணத்தை கொடுக்க விரும்புகிறேன். இயேசு பரிசுத்தர். அதற்கு ஒரு பாலை நீங்கள் எடுத்துக்கலாம். பாலை எடுத்துட்டு ஒரு அழுக்கான பாத்திரத்தில் பாலை போட்டிங்கன்னா பால் திரிஞ்சிடும், பால் கெட்டு போயிடும். இயேசுவின் வார்த்தையும் அப்படித்தான். உங்கள் உடல் ஒரு பாத்திரம். அந்த பாத்திரத்திலே பாவம் இருக்குமே ஆனால் நீங்கள் எத்தனை வசனத்தை கேட்டாலும் உங்கள் உடம்பில் இருக்கிற அந்த ஜீவ வசனம், நீங்கள் உட்கொள்ளுகிற அந்த இயேசுவின் சரீரம் பாழாய் போய்விடும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, நான் ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தேன். அந்த நிகழ்ச்சியில் என்னை முன்னிறுத்தி எல்லா காரியமும் செய்தார்கள். ஜெபிக்க சொன்னார்கள். நான் ஜெபிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டேன். ஏனென்றால் பொது நிகழ்வுகளில் நான் ஜெபிப்பது இல்லை. ஏன்னா நம்ம சொல்கிறதை எல்லாம் கேட்க மாட்டாங்க. எப்படா சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு ரெடியாக இருப்பாங்க. அந்த நிகழ்விலே நான் போகும் பொழுது எனக்கு எதிராக ஒரு சகோதரி அமர்ந்திருப்பதை கண்டேன். அந்த சகோதரியின் கண்களில் பொல்லாத ஆவி இருக்கிறது என்று என் பின்னால் அமர்ந்திருந்த ஒரு சகோதரிக்கு சொன்னேன். அவங்க லைட்டை எடுத்துக்கிட்டாங்க. அவங்களும் பைபிள் படிக்கிற கிறிஸ்தவங்க தான். ஒரு ஊழியக்காரன் சொன்னான்னா அதை எச்சரிக்கையாய் சொல்கிறான், நம்ம எடுத்துப்போன்னு சொல்லி அதை கவனிக்கணும். கவனிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நான் சொல்கிறதை விட்டுட்டேன். ஆனால் அங்கே இருக்க எல்லாருக்காக நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, இந்த பொல்லாத ஆவி யாரையுமே தாக்கக்கூடாது என்று. நான் எனக்கு கட்டுப்போட மறந்துட்டால் என்ன அடிச்சிச்சு கடைசியாக. பேசுவதற்கு முன்பாக உங்களுக்கு சொல்லுகிறேன், என்னை ரொம்ப பலவீனப்படுத்துச்சு, என்னை சிதைக்க முடியல. ஏன்னா ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் எனக்கு நிழலாக இருக்கிறார். யோசுவா 1:5 சொன்ன அதே வசனம், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உனக்கு துன்பம் வரும், உனக்கு பிரச்சனை வரும். ஏன்னா நீ எல்லாருக்காக ஜெபிக்கிற, நீ உனக்காக ஜெபிக்கிறது இல்லை, மற்றவங்க உனக்காக ஜெபிக்கணும். அதை அவங்க மறந்துடுறாங்க.
இருந்தாலும் நான் சொல்லுகிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. உன் நிழலாய் நான் வந்து கொண்டே இருப்பேன். நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். 121ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே, பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. பகலில் சுட்டெரிக்கிற வெயிலா, ராத்திரியில் நிழலா, எதுவுமே உன்னை சேதப்படுத்தாது. உனக்கு பிரச்சனைகள் வரும், உன்னை சேதப்படுத்தாது. எனவே அமாவாசை ஆவி, இந்த ஆவி, அந்த ஆவி உன்னை ஒன்றுமே பண்ண முடியாது. உன்னை சோர்வாய் இருப்பாய், உன்னை தாக்கும் அது, ஆனால் உன்னை சேதப்படுத்த முடியாது. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தின் முதற் பகுதியில் பார்க்கும் பொழுது, No weapon shall be against you, you shall prosper. உனக்கு எதிராக செய்யப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், நீ நல்லா இருப்பேன்னு ஆண்டவர் சொல்றார். இப்பேற்பட்ட ஆண்டவர் பாருங்க. நீங்க இந்த ஆண்டவரை பிடித்து கொண்டு உங்கள் பக்கம் வைத்து கொண்டு அவரை பார்த்து ஜெபித்து அவரை பார்த்து ஆராதித்து அவரை வணங்கி கொண்டே இருப்பீர்களே ஆனால் அவர் உங்களுக்கு தயவு செய்வார். அந்த ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்கள். அந்த ஆண்டவரை பார்த்து ஜெபித்து கொண்டே இருங்கள். எவ்வாறு யோசுவாவின் முன்னால் இருந்த பெரிய எரிகோவின் மதில்களை உடைக்க முதலே அவன் கையில் ஒப்பு கொடுத்தாரோ, அப்புறம் தான் 6:20 உடைக்கப்படுகிறது. 6:2 சொல்லிட்டார், உன் கையில் எரிக்கோ நான் கொடுக்குறேன், நீ எரிக்கோ உன்னோட கண்ட்ரோலில் இருக்குன்னு. அவன் யோசிக்கவே இல்லை. அவன் சொன்னான், என் தேவன் எனக்கு கொடுப்பார். 7 நாள் முழுமையை குறிக்கிறது. அந்த முழுமையான 7 நாளும் அவர்கள் ஜெபித்தார்கள், அவர்கள் போற்றினார்கள், அவர்கள் ஆராதித்து அந்த எரிகோவை பார்த்து சுதித்து சுதி எழும்ப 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 சுதியினால் அந்த எரிகோ உடைக்கப்பட்டது. நீங்களும் கூட தேவ வசனத்தை கேட்டுக்கொண்டு சும்மா இருந்துடாதீங்க. சும்மா எல்லாம் மிரக்கல் மகிமைகள் அற்புதங்கள் நடைபெறாது. நீங்க அற்புதத்திற்கு என்ன செய்றீங்க? ஆண்டவருடைய வசனத்தை வாசித்து பாருங்க. வசனங்களை கேட்டுக்கொண்டே இருங்க. இந்த வசனங்களை கேட்டு ஆராதித்து சுதித்து கொண்டே இருப்பீர்களே ஆனால் உங்கள் எல்லா தடைகளும் உடையும் என்று முழு நம்பிக்கையோடு சொல்லுகிறேன். வசனத்தை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.